அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனையே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்பமாசி மாதம் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினேழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நாள் முழுவதும் தேய்பிறை பஞ்சமி. சித்திரை நட்சத்திரம் நாள் முழுவதும் அடங்கியிருக்கு. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான அருமையான ஒரு முகூர்த்த நாள். சூலநாம யோகம், கௌலவகரணம். அகசு நாழிகை இருபத்தி ஒன்பது பன்னெண்டு, தியாஜ்யம் நாழிகை பதினாறு முப்பத்தி ஒன்று. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி. நேத்திரம் இரண்டு, ஜீவன் பூஜ்ஜியம். இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை மூன்று வினாழிகை நாற்பத்தி ரெண்டு. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ரெண்டு. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்திடலாம். ரிஷப ராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் வக்ரநிலையில், கன்னியா ராசியில சந்திரன் கேது, கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீன ராசியில சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பதுக்கு சந்திர பகவான் துலா ராசிக்குள் பிரவேசிக்கிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்குது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, சேர்க்கை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மனசுல ஒரு தேவையில்லாத பயம், அந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு நமக்கு உண்டாகும். ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த காரியம் எப்படி நாம செய்யணும், எந்த மாதிரி திட்டமிடணும், யார் யார்கிட்ட அதற்கு தகுந்த மாதிரி நம்ம உதவி கேட்கணும்னு சொல்லி ஒரு திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் உறவினரிடம் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். ஒரு சுப விரய செலவுகள் நமக்கு உண்டாகும். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப அழகா திட்டமிட்டபடி நடைபெறும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய பயம் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவு, ஒரு நல்ல மாற்றம் நமக்கு இன்று ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு நமக்கு இன்னைக்கு கேந்திரமும் பலமா இருக்கு, திரிகோணமும் ரொம்ப ரொம்ப பலமாயிருக்கு. ஏன்னா திரிகோணத்துக்கு சந்திரன் மாறும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிரகங்களுடைய ஆதிபத்தியம் நமக்கு இன்றைக்கு வேலை செய்யும். ரொம்ப அற்புதமாகவே நமக்கு இன்றைய நாளானது அமைந்திருக்கிறது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை ஆய்ந்து பார்த்து நீங்கள் முடிவெடுப்பீர்கள். சகோதர சகோதரிகளினால் நன்மைகள் ஏற்படும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். நீண்ட நாட்களா நாம தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நிறைய எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இனிமே நமக்கு நல்லபடியா நடக்கும். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இன்னைக்கு நிச்சயமான முறையில நமக்கு கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களா கல்வியில நிறைய தடைகள். நாம் ஒரு கல்வியை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறோம், அது நமக்கு ஏத்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்ச கல்வியை முடிக்கிறதுக்கு அவ்வளவு சிக்கல்கள் நமக்கு இருக்கு. அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு விலகி ஒரு பெரிய மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். அது மாதிரி யோகமான பலன்கள் நீண்ட நாட்களா நம்ம எதையோ காத்துக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு நல்லபடியா நடக்கும், கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே நமக்கு வெற்றி பெறும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
கன்னியா ராசி அன்பர்களுக்கு பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா ஒரு தைரியமா எந்த ஒரு விஷயத்திலும் நாம ஈடுபடலாம். அது மாதிரி மனசுல வந்து நிறைய குழப்பங்கள், ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயம் அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, அந்த மாதிரி ஆயிடுமோ, இந்த மாதிரி ஆயிடுமோன்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் நமக்கு இருக்கு. அந்த குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு வந்து சேரும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு நல்லபடியா விலகி எல்லாம் நல்லபடியா நடக்குங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமா ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து சில பயணங்கள் நம்ம போக வேண்டிய சூழ்நிலை நமக்கு இன்னைக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயம் காலத்துக்கு நடக்காது, கொஞ்சம் தாமதமாகும். ஆனா கண்டிப்பான முறையில நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில நடக்கும். ஒரு நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம எல்லா காரியத்திலுமே ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பல விதத்திலும் நமக்கு யோகங்கள் இன்று வந்து சேரும். முக்கியமா இந்த கடன் சம்பந்தமான தொந்தரவு இருக்கு பாருங்க, அதுலேருந்து உங்களால் இன்னைக்கு சுலபமா வெளியில வர முடியும். ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. இந்த கடனை குறைப்பதற்கு நமக்கு இன்னைக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்ப்பீங்க. அதுல நீங்க இன்னைக்கு தெளிவான முடிவு எடுப்பீங்க. எல்லாமே சிறப்பா, அற்புதமா, நல்லபடியா உங்களுக்கு இன்னைக்கு நடக்கும். அதை மாதிரி சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான யோகங்கள் இன்றைக்கு உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமா இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் பலமா இருக்கு, திரிகோணங்கள் பலமா இருக்கு. எல்லா விஷயத்திலுமே ஒரு தெளிவான முடிவு உங்களால் இன்னைக்கு எடுக்க முடியும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். உங்க மூலமா உங்க குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் அது எல்லாமே நடக்கும். சுபகாரிய செலவுகள் உண்டாகும். பல விதத்திலும் இருந்து வந்த ஒரு கஷ்ட நிலை நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளினால் நன்மைகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணையால் ஒரு பெரிய மாற்றங்களை இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, நீலம் மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பொதுவா தாயாரினுடைய உடல்நிலை நம்ம ராசி மூலமா பார்க்கிறோம். நிறைய சிக்கல்கள் இருக்கு அம்மாவுக்கு. அந்த சிக்கல்கள் எல்லாமே இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். கோர்ட், வம்பு, வழக்கு இது சம்பந்தமான விஷயங்கள் இதுலெல்லாம் நமக்கு இன்னைக்கு ஒரு நல்ல தீர்வு என்பது கிடைக்கும். சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள், அது மாதிரி வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் எல்லாமே ஒரு அனுகூலத்தை நமக்கு இன்னைக்கு கொடுக்கும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நமக்கு எடுத்துட்டோம்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமா எச்சரிக்கையோட பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. அதாவது நேரம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாம் அசால்ட்டா எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. அது மாதிரி தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை இருக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா, பொறுமையா, கவனமா பார்த்து செய்யறது உங்களுக்கு நல்லது. பொதுவா இன்றைய நாள் எடுத்துக்கிறோம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள், இன்று மாலை வேளைக்கு மேல நமக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. ஆனா பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். அது மாதிரி யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்களும் நமக்கு இன்றைக்கு உண்டாகும். புதிய முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்வீர்கள். எல்லா ஒரு எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நல்லபடியா இன்னைக்கு நமக்கு நடந்து முடியும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான யோகங்கள் உண்டாகும். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பொருத்தம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை நாள் குறிக்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, இல்லை நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா, இல்லை சுவிட்ச் ஆஃபில் இருக்குன்னாலோ இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு கால் ரிட்டர்ன் பேக் பண்ணுறேன். ஜாதகம் பார்ப்பதற்கும் ஜாதகம் எழுதுவதற்கும் பிரஷ்னம் பார்ப்பதற்கும் எதற்குமே கட்டணம் உங்களுடைய விருப்பம்தான். ஸோ எந்த ஒரு விஷயம்னாலும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.